இது தீபிகா அருணுடன் கதையூசை நீங்கள் கேட்கவிருப்பது கோட்டி எழுதியவர் ஜெயமோகன் ஆஸ்பத்திரிக்கு செல்லும் வழியில் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஃபிப்டி கொண்டு நின்றுவிட்டது காலால் ஏற்றிக்கொண்டே சென்று ஓரமாக நிறுத்தினேன் சங்கிலி வேறு கழன்றுவிட்டது சள்ளையாக இருந்தது அதை கழட்டி மாட்டினால் கையெல்லாம் கரையாகிவிடும் எனதான் கவனமாக இருந்தாலும் பேண்ட் சட்டையில் கரை படியாமல் இருக்காது சட்டை வெள்ளை நிறத்தில் போட்டுக்கொண்டிருந்தேன் என்னிடம் இருக்கும் நல்ல சட்டை எல்லாமே வெள்ளை என்பது ஒரு பக்கம் நான் போகும் விஷயமும் அப்படிப்பட்டது அப்பா கிளம்பும்போது போது கூட சொல்லிக்கொண்டே பின்னால் வந்தார் லே மக்கா உனக்கு கோட்டைத்தனத்தை காட்டிறப்படாது கேட்டியா அவ்வோ பெரிய ஆளுகளாக்கும் நாராயணன் சொன்னதாலையாக்கும் அவ்வோ ஒரு மாதிரி இறங்கி வந்திருக்குது பிள்ளை பார்க்கிறதுக்கு செவ்வே இருக்கும் நல்லா செய்வாவ இது அமைஞ்சாச்சுன்னு சொன்னா நீ ஒரு மாதிரி ரட்சப்பட்ட பார்த்துக்க இரவெல்லாம் அதைத்தான் சொல்லி கொண்டிருந்தார் நான் பெண் பார்க்கச் செல்கிறேன் இல்லை அவர்கள் என்னை பையன் பார்க்கச் செல்கிறேன் சென்று அவர்கள் வீட்டில் இருக்கும் ஒரு செவலை பசுவை விலை பேசுவது போல நடிக்க வேண்டும் அவர்களுக்கும் விஷயம் தெரியும் இரு தரப்புமே காட்டிக் அவர்களுக்கு என்னுடைய நடப்பும் பெரு மாற்றமும் பிடித்திருந்தால் பசுவுக்கு தவிடு போடுவது போலவோ கழுநீர் ஊற்றுவது போலவோ பெண் வந்து முகம் காட்டுவாள் அவர்களெல்லாம் பழைய மகாராஜா காலத்திலேயே தலைகட்டும் நிலவரியும் கொடுத்து வந்த பெருவட்டர் குடும்பம் இப்போதும் தோப்பும் வயலும் குறைவில்லாமல் இருக்கிறது படித்த பையன் வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அவர்கள் வீட்டில் அந்நிய ஆண் நுழைந்து பெண்ணை பார்க்கும் வழக்கமே கிடையாது நான் பிஏபிஎல் முடித்துவிட்டு சுப்பிரமணிய நாடாரிடம் ஜூனியராக இருக்கிறேன் அவருக்கே வருடத்துக்கு நான்கு கேஸ் வந்தால் கொண்டாட்டம் அவ்வப்போது என்னிடமே தீச்செலவுக்கு சில்லறை காசு கேட்கக்கூடியவர் ஆனால் வேறு வழியில்லை ஜூனியராக சேர்வதற்கே ஒரு போராட்டம் வேண்டியிருக்கிறது மிகப்பெரிய வக்கீல்களுக்கு அவர்களின் சொந்தக்காரர்கள் மட்டும்தான் ஜூனியராக முடியும் அதிகமும் மனைவி வழி அப்பா நான்கு வருடம் முன்பு பெரிய ஆசைகளுடன் அவரே லீமன் டெய்லர்ஸில் எனக்கு கோட்டு தைத்து கொண்டு வந்தார் இப்போது அதில் நம்பிக்கை போய்விட்டது போல சங்கிலியை மாட்டிவிட்டு கையை புல்தரையில் நன்றாக தேய்த்து துடைத்தேன் கரை ஏதும் இல்லை கொஞ்சம் தண்ணீர் இருந்தால் கையை சுத்தமாக கழுவி விடலாம் கையை விழாவிலிருந்து தூக்கி வைத்துக்கொண்டு தொலைவிலிருந்த பெட்டிக்கடைக்குச் சென்று கொஞ்சம் தண்ணீர் கேட்டேன் அங்கிருந்த குண்டு அக்கா அவளே செம்பில் முண்டு ஊற்றினாள் போகவில்லை பெப்சி ஊத்துப்பில்ல போயிடும் கேட்டியா என்றாள் அவளே ஒன்றை உடைத்து ஊற்றினாள் சுத்தமாக போய்விட்டது கையை கழுவி துடைத்துவிட்டு பார்த்தால் முழு வெள்ளைச் சட்டையின் முழங்கையில் என் விரல் கரை எப்போது எப்படிப்பட்டது என்பது பிரமிப்பாக இருந்தது மீண்டும் டிவிஎஸ் ஃபிஃப்டிக்கு வந்து அதை கோபத்துடன் உதைத்தபோது நரைத்த குடையுடன் ஒருவர் தள்ளாடி நடப்பதைக் கண்டேன் மாணிக்கம் மாமாவா என்று தோன்றியது அவர் இல்லை ஏறி அவரை தாண்டிச் சென்றபோது ஏன் அவரை மாணிக்கம் மாமா என்று நினைத்தேன் என்ற சந்தேகம் வந்தது மாணிக்கம் மாமாவின் தோற்றமே வேறு அவர் ஈசாந்தி மங்கலத்தில் இருக்கிறார் திடீரென்று ஒன்று தோன்றி நின்றேன் ஆமாம் அவர்தான் பூமேடை அவரையும் மாணிக்கம் மாமாவையும் இணைத்தே எப்போதும் நினைவில் வைத்திருக்கிறேன் இத்தனைக்கும் இருவருக்கும் நடுவே எந்த சம்பந்தமும் இல்லை மாணிக்கம் மாமா நல்ல தாட்டியான கருப்பு உருவம் சதுர முகத்தில் பெரிய மீசை வைத்திருப்பார் கண்களை சுருக்கிக் கொண்டு கீழே பார்த்து பேசுவார் பேச்சு என்ன சில சொற்கள் அதுவும் குழறலாக வெளிவரும் எப்போதும் ஒரே நலம் விசாரிப்பு மாப்பிள எப்படி இருக்க சும்மா இருக்கியா அவருக்கு அவரது வாழைகள் எருமைகள் தவிர பற்றியும் எதுவும் தெரியாது பூமேடை நேர் எதிர் முல்லியான உயரமில்லாத உடலில் நீள வாட்டு முகம் மீசை கிடையாது மானிரம் எப்போதும் சிரிக்கும் கண்கள் தலையில் வெள்ளை நிறமான கதர் காந்தி தொப்பி கதர் ஜிப்பா வேட்டி ஜிப்பா பைக்குள் போட்ட டைரி முதலிய பொருட்களினால் அது ஒரு பக்கமாக இழுத்து கொண்டு தொங்கியிருக்கும் வழக்கத்துக்கு மாறாக இவரது ஜிப்பாவின் பை மார்பில் இருக்கும் அதில் நாலந்து ஃபவுண்டன் பேனாக்கள் குறிப்பேடு கண்ணாடி கூடு பர்ஸ் காந்தி தொப்பி வைத்த ஒரே ஒருவரைத்தான் நான் உயிருடன் பார்த்திருக்கிறேன் அதனால்தான் அவர் முதல் பார்வையிலேயே என்னை கவர்ந்து இன்றும் நினைவில் நிற்கிறார் போல எப்போதும் ஒரு துரு சைக்கிள்தான் துணையாக வரும் அவர் நடந்து வருவதை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது அவர்தானா அவர் மிக மெல்ல கிட்டத்தட்ட கால்களை ஒவ்வொரு அடியாக தூக்கி வைத்து நகர்ந்து வந்தார் என் அருகே அவர் வந்ததும் உறுதிப்படுத்தி கொண்டேன் அவரேதான் ஆனால் வழக்கமான துருதுருப்பான பாவனைகளோ சிரிப்போ இல்லை முகம் நன்றாக வீங்கி கன்னங்கள் பளபளவென்றிருந்தன கண்கள் பதுங்கி சிரித்திருந்தன நான் வணக்கம் என்றதும் வந்தே மாதரம் என்றார் என்ன செய்யுது என்றேன் காலில் நல்ல வீக்கம் என்றார் ஆஸ்பத்திரியில் காட்டலாம்னாக்கும் கிளம்பினேன் முகத்தில் இப்போம்தான் குடும்பத்தில் பிறந்த பிள்ளைமார் லட்சணம் வந்திருக்குன்னாக்கும் ஊரில் பேச்சு நான் ஏறிக்கிடுவே என்றேன் பரவாயில்ல தம்பி ஜோலியாக போறீங்க போல போங்க என்றார் இல்லையா ஏறிக்கிடுங்க என்றேன் நமக்கு இது பழக்கம் இல்லை பார்த்துக்கிடுங்க என்று சிரமப்பட்டு ஏறிக்கொண்டார் வண்டி இழுக்குமா என்ற சந்தேகம் வந்தது பழைய வண்டி அவர் பழக்கம் ஒரு பக்கமாக எடை இழுக்க அமர்ந்திருந்தார் ஒரு மாதிரி இரும்பு கழுத இது என்றார் நான் சிரித்தேன் ஆனா கழுத குதிரையை காட்டிலையும் எடை சுமக்கும் என்றார் கிளம்பியதும் தம்பிக்கு நம்மளை தெரியுதே பேச்செல்லாம் கேப்பீங்களோ என்றார் அதிகம் கேட்டதில்லை ஒன்று ரெண்டு என்றேன் அவர் அதான பார்த்தேன் அதிகம் கேட்டால் நம்மளை தூணு துப்பிட்டுலாம் போவான் என்றார் எனக்கும் சிரிப்பு வந்தது தம்பிக்கு என்ன தொழில் வக்கீலு சிவிலா கிரிமினலா அது கேஸ் வந்தம் பிறவு தீர்மானிக்க வேண்டிய விஷயம்லா என்றேன் பலே பாண்டியா என்று பகபகவென சிரிக்க ஆரம்பித்தார் வெள்ளையும் தொல்லையுமா போகிறத பார்த்தா மங்கள காரியம்னு தோணுதே மிக நுட்பமானவர் என்று தெரிந்தது இப்போ பாதி மங்களம்தான் நிச்சயம் அவ்வோ தீர்மானிக்கணும் மங்களத்துக்கு இப்போ ரேட்டு கூடுதலாக்கும் பார்த்துக்கிடுங்கோ என்றேன் அதற்கும் சிரித்தார் புக்கு படிப்பீங்களோ தம்பி நான் ஆமா என்றேன் என்ன புக்கு படிப்பீங்க கதை ஆறு எழுதுகிற கதை கல்கியா நான் கல்கியெல்லாம் பழசு நான் படிக்கிறது சுந்தர் ராமசாமி என்றேன் சுதர்சன் கடா ஈறுதானே அவர் கம்யூனிஸ்டல்லா ஆமாம் என்றேன் படியுங்க படிப்பில் மட்டும் ஒரு வழிதான் எது படித்தாலும் எங்கே போகணுமோ அங்கே போயிடலாம் இன்றைக்கி பார்த்து நம்ம பத்திரிக்கை கையில் கொண்டாடல மெய் முரசு இருபத்தெட்டாம் லெக்கம் வந்துட்டுது ஒளி வழிபாடு பற்றி ஒன்று எழுதியிருக்கேன் படித்து பாருங்க நான் அந்த இதழை வாசித்ததில்லை அதை பற்றி போஸ்டர் ஒட்டியிருந்ததை பார்த்திருக்கிறேன் சமூக அநீதிகளுக்கு சாட்டை சர்வதேசியவாதிகளுக்கு வேட்டை நடுநிலை மாத இதழ் நான் சிரித்தபடி மாத இதழா என்றேன் அப்படித்தான் ஆனால் மதர்ப்ரெஸ் வச்சிருக்கப்பட்ட சமூக நாடார் ஒரு சமுட்டு சமுட்டினா மாதம் அப்படியே சப்பி ஐம்பது நாள் அறுபது நாள்னு நீண்டிரும் பார்த்துக்கிடுங்க உடம்புக்கு என்ன செய்யுது என்றேன் என்ன மேலே போக்குக்கான தீனந்தான் வயசு எழுபத்தி ரெண்டு போராட்டத்துலேயும் நல்லா சவிட்டுப்பட்டிருக்கேன் நம்ம டீ கடைகளில் நல்ல சத்துள்ள டீ கொடுக்கான் அதனால் உடம்புல இன்னும் தெம்பு இருக்குது பார்ப்போம் ஓவராயிலிங்கோடு போச்சுன்னா சரி இல்லை கண்டந்தான்னு பெரிய மெக்கானிக்கு நினச்சான்னாக்கா அப்படி நான் அவரை முதன் முதலில் பார்த்ததை நினைவு கூர்ந்தேன் கொட்டாரம் பிள்ளையார் கோயில் முன்னால் ஒரு வீட்டில் நாங்கள் குடியிருந்த காலம் நான் அப்போது ஒன்றாம் வகுப்பு அப்பா ஆரம்ப பள்ளிக்கூட ஆசிரியர் அந்த வீடு நடுவே முற்றமும் முன்பக்கம் படிப்புறையும் பின்பக்கம் தாய் வீடும் உடைய பழைய வாணி ஓட்டு கட்டிடம் ஆனால் மிக பெரியது அது பூமேடைக்கு சொந்தம் முன்னால் ஒரே ஒரு அறையை மட்டும் தான் வைத்துக்கொண்டு இரு குடியிருப்புகளாக்கி வாடகைக்கு விட்டிருந்தார் ஆனால் மிக அபூர்வமாகத்தான் அங்கே வருவார் ஒரு நாள் அவர் என் அப்பாவிடம் கையசைத்து தலையாட்டி சைகையால் பேசுவதை கவனித்தேன் கதகளை மாதிரி சிரிப்பாக இருந்தது பார்க்க மறுநாள் அவர் காந்தி தொப்பி வைத்துக்கொண்டு சைக்கிளில் கிளம்பிச் சென்றார் தலையில் துண்டை மடித்து வைத்திருக்கிறார் என்றுதான் முதலில் நினைத்தேன் பிள்ளைகள் எல்லாம் பூமேடை பூமேடை என்று கூவிக்கொண்டு பின்னால் ஓடினார்கள் அவர் இரு கைகளையும் விரித்து எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு நாம் எல்லாரும் சமம் என்பது உறுதியாச்சு என்று உறக்க பாடியபடி சுற்றி வந்து விழித்து நின்ற என்னை நோக்கி உறுதியாச்சு என்ன உறுதி ஆச்சு என்றார் நான் பயந்து கோனார் கடை வராந்தாவில் ஏறிக்கொண்டேன் கோனார் என்ன பூமேடா சின்ன பிள்ளைகள பயமுறுத்துதா போகமாட்டியா போம் வே என்றார் என்னிடம் வாத்தியார் மவனாலே அவன் கோட்டைக்காரம்லா அழுவாத இஞ்சிமிட்டாயிருக்கு திங்குதியா பைசா இருக்கா என்றார் பூமேடை அன்று ஏன் சைகை செய்தார் என்று அம்மாவிடம் கேட்டேன் அது கிடக்கு போக்கத்தை சவம் அப்ப நம்மமார் உண்டாக்கி வச்ச சொத்தை எல்லாம் தீபாவளி குளிச்சிட்டு கிறுக்கெடுத்து அலையுது அதுக்கு மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை மௌன விரதமா அந்தால் போ கொளிஞ்சு போக மாட்டானா என்றாள் பேச்சிலிருந்து பூமேடைக்கு கொட்டாரம் நாகர்கோவில் இளந்தையடி போன்ற பல ஊர்களில் நிலப்புலன்களும் வீடுகளும் இருந்ததாக சொன்னார்கள் அந்த காலத்தில் பிஏ படிக்க திருவனந்தபுரம் போனவர் காந்திக்குல்லாயுடன் திரும்பி வந்திருக்கிறார் அதன்பின் சத்தியாகிரகம் போலீஸ் தேடல் சிறை பிரசங்கம் என்று வாழ்க்கை வேறு பக்கமாக சென்றுவிட்டது பெற்ற தாயும் தந்தையும் கடைசில சங்கு செத்தாவ அந்த சாவம் இந்த நாயை சும்மா விடுமா சாவம் சும்மா கோட்டி இது அதன் பின்னர் நான் அவரை பார்த்தது நாகர்கோயிலில் நான் ஸ்காட் கிறித்தவக் கல்லூரியில் படிக்கும்போது பிக்சர் பேலஸில் சினிமா பார்க்க சென்ற வழியில் ஒன்று கடிக்க டைட்டஸ் டியூட்டோரியல் சந்துக்குள் சென்றபோது அவர் ஒரு சிறிய கள்ளிப்பெட்டி மேஜையை கரிய சிறுநீர் குழம்பு தேங்கலில் நாட்டி அதன் மேல் ஏறி சுவரில் எதையோ ஒட்டி கொண்டிருந்தார் பார்த்து எதுவும் தோன்றவில்லை தாளில் சிவப்பு எழுத்துக்களில் வார்த்தைகள் திடீர் கழுத்தறுப்பு விழா சட்டென்று சிரிப்பு வந்தது இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசாக கேட்க மாச மாதம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை ஓசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது இது தீபிகா அருணுடன் கதை யோசை